Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மறுபடியும் ஒரு குட்டியா ஒரு கெட்டப் சேஞ்ச். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, கண்ணாடி போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கண்ணாடி போட்டிருந்தேன், நடுவில் போடுறதை விட்டேன். இப்போ மறுபடியும் கண்ணாடி போட்டிருக்கேன். ஏன் இந்த ஒரு குட்டியான ஒரு கெட்டப் சேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டென்ட்டை நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதனால இந்த கெட்டப் சேஞ்ச். என்ன கண்டென்ட் சேஞ்ச் பண்ண போறேன் அப்படிங்கிறத போன வீடியோலேயே உங்ககிட்ட நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பத்தி தான் பேச போறோம். தமிழர்களாகிய நாம் எல்லாரையுமே நேசிச்சோம் ஒரு காலத்துல. நம்ம மட்டும்தான் யாது ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை இந்த உலகத்துக்கே கொடுத்துருக்கோம். இதனுடைய அர்த்தம் என்ன? எல்லாரும் நம்ம அவர்கள் தான், எல்லாமே நம்ம ஊர் தான். அதனால எல்லார்கிட்டையும் அன்பை மட்டுமே காட்டணும் அப்படிங்கிறத தமிழ் வந்து நமக்கு கற்பிக்குது. இது எந்த அளவுக்கு உண்மையா இருந்திருக்கு, அதாவது யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி எல்லா ஊர்கள்லயும் தமிழர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஏகப்பட்ட சாட்சிகள், ஆராய்ச்சி முடிவுகள் வந்து வந்துகிட்டு இருக்கிறது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம். லேட்டஸ்டா ஒரு விஷயம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. எகிப்து மன்னர்கள் புதைக்கப்பட்ட இடங்கள்ல தமிழ் வார்த்தைகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அது எப்படி சாத்தியம்? எகிப்து மன்னர்கள் புதைக்கப்பட்ட இடங்கள்ல தமிழ் வார்த்தை எப்படி போச்சு? இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிடன் விஷயம் தானே. யோசிச்சு பாருங்க, எப்படி போயிருக்கும்? யாரு போனா, யாரு போய் அங்க எழுதுனா? தமிழ் வார்த்தைகள் அங்க பொறிக்கப்படுற வரைக்கும் எகிப்தியர்கள் அங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படி பொறிக்க விட்டாங்க? இப்ப இப்போ யோசிச்சு பாருங்களேன், தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நம்ம வந்து அந்த காலத்துல ஆங்கிலத்தையோ, மன்னராட்சி காலத்துல நான் சொல்றேன், ஆங்கிலத்தையோ இல்ல மற்ற மொழிகளையோ எழுத விட்டுருப்போமா? ஒரு சண்டை நடந்திருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல எகிப்துல போய் எப்படி வந்து தமிழ் வார்த்தைகள் வந்து பொறிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க். இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம ஒரு டீட்டெயிலா பேச போறோம். எகிப்துல மன்னர்களின் பள்ளத்தாக்கு, வேலி ஆஃப் the Kings அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அந்த பள்ளத்தாக்குல மன்னர்களுடைய கல்லறைகள் மொத்தமா அறுபத்தைந்து கல்லறைகள் வந்து புதைக்கப்பட்டிருக்கு. இப்ப நீங்க எகிப்துடைய கல்லறைகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பிரமிட்ஸ் நம்ம படிச்சிருப்போம், நிறைய பார்த்திருப்போம். அப்படியே அந்த மன்னர்களை வந்து பதப்ப பதப்படுத்தப்பட்டு ஒரு கல்லறையில வந்து போட்டுருவாங்க. அவங்களோட ஆர்கன்ஸ் எல்லாமே தனித்தனியா எடுத்து வச்சிருப்பாங்க. இப்படி வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு முறையை வந்து எகிப்தியர்கள் வந்து கடைபிடிப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கடவுள் நம்பிக்கை, இந்த ஆத்மா, இதன் மேலெல்லாம் வந்து ரொம்பவே நம்பிக்கை ஜாஸ்தி. ஸோ அந்த உடல்கள் வந்து என்னைக்குமே கெட்டு போகாத வண்ணம் மம்மிஸ் மம்மிஸ் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த மம்மிஸை வந்து நம்ம அவங்க எகிப்தியர்கள்ல வந்து வச்சிருக்கிறது ரொம்ப வழக்கம். அந்த கல்லறைகள்ல தான் தமிழ் வார்த்தைகள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இதை யாரு கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா சென்னையில சென்னையில வந்து ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. இது யாருக்கும் நம்ம யாருக்குமே இது தெரியல. என்ன கான்ஃபரன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் கல்வெட்டியல் தொடர்பான பன்னாட்டு கருத்தரங்கம், அதாவது தமிழ் எபிகிராபிக் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்ப எக்மோர்ல நடந்திருக்கு. யாருக்கும் தெரியல. இதுல லோசன் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஆய்வாளர்கள் குறிப்பா ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தருடைய பேர் வந்து இங்கோ ஸ்ட்ராச். இவர் வந்து French Institute of Far Eastern Studies அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை சேர்ந்தவர். அவரோட சேர்த்து சார்லட் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு இன்னொரு ஆய்வாளர். இவங்க ரெண்டு பேருமே இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த எகிப்துல இருக்கக்கூடிய இந்த வேலி ஆஃப் the Kings, மன்னர்களின் பள்ளத்தாக்கு, அங்க வந்து இந்த தமிழ் வார்த்தைகள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே from the valley of the kings to Indian Indian inscription in Egypt அப்படிங்கிற ஒரு தகவலை வெளியிடுறாங்க இந்த கான்ஃபரன்ஸ்ல. மொத்தமாக முப்பது வார்த்தைகளை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்க? அங்க வேலி ஆஃப் the கிங்ஸ்ல, எகிப்துல இருக்கக்கூடிய மன்னர்களின் பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய மன்னர்களின் கல்லறையின் மீது முப்பது வார்த்தைகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ப்ரொஃபசர் இங்கோ ஸ்ட்ராச் அப்படிங்கிற இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே இந்த ஆராய்ச்சியை எகிப்துல பண்ணியிருக்கிறாரு. இந்த மன்னர்களின் பள்ளத்தாக்குல வந்து அவரு போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. பின்னாடி தான் அவருக்கு பின்னாடி தான் இந்த சார்லட் ஸ்மித் அப்படிங்கிற இன்னொரு ஆய்வாளரும் போய் அவரோட சேர்றாங்க. இந்த ஆராய்ச்சி இவங்க மட்டும்தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இதே ஆராய்ச்சியை பண்ணியிருக்காரு. அவர் பேர் வந்து ஜூல் பப்பாய் அப்படிங்கிற ஒரு, அவரும் ஒரு மொழி ஆய்வாளர் தான். அவர் வந்து இதே மாதிரி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மன்னர்களின் பள்ளத்தாக்குல இருக்கிற கல்லறைகள் மீது ஏதோ ஆஹ் வார்த்தைகள்லாம் கிறுக்கியிருக்காங்களே, இது என்ன மாதிரியான மொழி அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஆனா அவரால் என்ன பண்ண முடியல, இது தமிழ் மொழி, தமிழ் வார்த்தைகள் அப்படிங்கிறத அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. அவருக்கு அப்புறம் நூறு வருஷமா இதை யாருமே கண்டுபிடிக்கல. அங்க இருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து தமிழ் வார்த்தைகள் அப்படிங்கிறது யாருக்குமே ஆஹ் தெரியல. சரிங்களா? இப்போ ரீசண்டா தான் இவங்க ரெண்டு பேரும் போய் அதை ஆய்வு பண்ணி அங்க பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து tamil brahmi வார்த்தைகள், அது மட்டும் இல்லாம பல மொழி வார்த்தைகள் வந்து அங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கிறதுலயே அதிகமான மொழி வார்த்தைகள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் மொழியை சேர்ந்த tamil brahmi. அந்த காலத்துல வந்து tamil brahmi வார்த்தைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த வார்த்தைகள் தான் அங்க அதிகப்படியாக இருக்கு அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேருமே கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இதை எழுதிய நபர் யார் அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார்த்தைகளை எழுதியவர் முதல்ல இவங்க வந்து முதல் கட்ட ஆராய்ச்சியில இவங்க கண்டுபிடிச்சது என்னன்னா, இந்த வார்த்தையை எழுதிய நபர் இந்தியாவுல, அதாவது குறிப்பா சவுத் இந்தியால இருந்து வந்த ஒரு நபராகத்தான் இருக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப சவுத் இந்தியானா என்ன? அந்த காலத்துல மன்னர் ஆட்சி காலத்துல இந்தியா அப்படிங்கிற ஒண்ணே கிடையாது. சவுத் இந்தியா அப்படின்றது டெஃபினட்டா Tamilnadu தான். தமிழ்நாட்டின் கீழே தான் வந்து அன்னைக்கு ஆட்சி அதிகாரம் வந்து எல்லாமே இருந்துச்சு. ஸோ டெஃபினட்டா இங்க இருக்கிற ஒருத்தர் தான் அங்க போயிருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முதற்கட்ட ஆராய்ச்சியில இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இதே மாதிரியான வார்த்தைகள்லாம் எங்கெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. அப்படி அந்த லிஸ்ட் எடுக்கும் போது சொக்கோட்ரோ ஐலாண்ட் அப்படிங்கிற ஒரு ஐலாண்ட் இருக்கு. அங்க ஹேக் பள்ளத்தாக்கு, ஹேக் தீவுகள், சாரி ஹேக் கேவ்ஸ், இந்த குகைகள்ல பல கல்வெட்டுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுகள்ல இந்த நம்ம tamil brahmi வார்த்தைகள் சேம் அந்த எகிப்துல இருக்கக்கூடிய அந்த வேலி ஆஃப் the Kings அந்த பள்ளத்தாக்குல இருக்கிற அதே வார்த்தைகள் மாதிரியான வார்த்தைகள் இங்கேயும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோடு சேர்த்து செங்கடல் பிரதேசம், அங்க பெரனிக்கி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கா, அங்கேயும் இதே மாதிரியான tamil brahmi வார்த்தைகள், அதாவது இப்ப இந்தியன் லெட்டர்ஸ் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ அந்த லெட்டர்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. எகிப்துல இந்த பள்ளத்தாக்கு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்சார் நகரம் அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் இந்த பள்ளத்தாக்கு. லக்சார் நகரத்துக்கும் மேற்கு நைல் நதிக்கு மேற்கு பகுதியிலையும் வந்து இந்த நகரம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இங்க வாழ்ந்த மன்னர்களுடைய காலம் என்ன தெரியுமா? அதாவது ஓல்டு எகிப்து நியூ கிங்டம், பழைய எகிப்து புதிய ராஜாங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இது இதனுடைய காலம் மட்டுமே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயேசு பிறப்பதற்கு, அதாவது பிசி பிஃபோர் கிறிஸ்ட், பிசி பதினாறாம் நூற்றாண்டுல இருந்து பிசி பதினோராம் நூற்றாண்டு வரை வாழ்ந்த ஃபேரோக்கள், ஃபேரோஸ்னா தெரியும் இல்லையா, அங்க இருக்கக்கூடிய மன்னர்கள், அவர்களுடைய பிரபுக்கள், இவங்களுடைய கல்லறைகள் தான் அங்க புதைக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்த காலத்துல வாழ்ந்தவங்க நீங்க வந்து நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. அந்த காலத்துல ரோமாபுரி, அதாவது ரோம் நகரத்துல இருந்து பல பேர் வந்து இங்க வந்து ஒரு டூரிஸ்ட் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா ரோமுக்கும் இந்தியாவுக்கும், அதாவது இப்போ இந்தியா, அப்போ வந்து அதுக்கு என்ன பேரு நமக்கு தெரியல. இந்தியாவுக்கும் எகிப்துக்கும் மூன்று நாடுகளுக்கும் நடுவுல ட்ரேடிங் நடந்திருக்கு. அப்படி ரோம்ல இருந்து பல பேர் வந்து இங்க ட்ரேடிங்க்கு வர்றதும், இங்க இருந்து பல பேர் வந்து அங்க ட்ரேடிங் போறதும், எகிப்துல இருந்து பல பேர் வந்து இந்தியாவுக்கும் ரோமாபுரிக்கும் வருவதும் வழக்கம். சரிங்களா? இந்த கல்லறைகள் சொன்ன இல்லையா, வந்து மொத்தமாக அறுபத்தைந்து கல்லறைகள் வந்து அங்க இருக்கு. அந்த கல்லறைகள்ல ஸ்பெசிபிக்கா ஒன்னு, ரெண்டு, ஆறு, எட்டு, ஒன்பது மற்றும் பதினாலு இந்த ஆறு கல்லறைகள் மீதுதான் இந்த tamil brahmi எழுத்துக்கள் வந்து அதிகமாக பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காலத்துல தமிழ் எழுத்துக்கள், அதாவது அங்க இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து என்னென்ன எழுத்துக்கள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு tamil brahmi, இன்னொன்று வந்து பிராகிருதம் அப்படிங்கிற ஒரு லெட்டர், இதுவும் தமிழ் குடும்பத்துக்கு கீழே தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு காந்தாரி அப்படிங்கிற இன்னொரு லெட்டர். இது வந்து வேற ஏதோ ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, மறந்துட்டா மன்னிச்சிருங்க. ஸோ அங்க இருந்து எழுதப்பட்ட எழுதப்பட்ட ஒரு வார்த்தை லெட்டர்ஸ். இங்க அதிகமா தமிழ்ல பாத்தீங்கன்னா tamil brahmi எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா? அங்க எழுதப்பட்ட மொத்த வார்த்தைகள் பெயர்கள்ல அதிகமா இருக்கிறது தமிழ் பெயர்கள் தான். ஃபர்ஸ்ட் கலரை இருக்கு இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் கலரையில தான் அதிகமான லெட்டர்ஸ் வந்து எழுதியிருக்காங்க. இது நான் கீழே பார்த்து என்னடா திடீர்னு கீழே பார்த்து கீழே பார்த்து பேசுறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம பேசுறது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் விஷயம். அது வந்து நம்ம நோட்ஸ் வச்சுதான் நம்ம எழுத முடியும். பிக் பாஸ் மாதிரி நம்மளால பேச முடியாது. நான் எதுவுமே தப்பா சொல்லிடக்கூடாது இல்லையா, அதனால தான் கீவேர்ட்ஸ் எழுதியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ முதல் கல்லறையில தான் அதிகப்படியான லெட்டர்ஸ் வந்து எழுதப்பட்டிருக்கு. எழுதிய நபர் வந்து தன்னை யாராக காட்சிப்படுத்தியிருக்காரு. இப்ப இப்ப எனக்கு பேரு என் நான் நான் இப்போ அரவிந்த் வந்து அந்த காலத்துல டிராவல் பண்ணி போறேன்னு வச்சுக்கோங்களேன். என் பேர் அரவிந்த், நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஜே இந்த இடத்துல இருந்து வரேன் அப்படின்னு நான் எழுதுவேன். அந்த காலத்துல இருக்கிறவங்க என்னவா எழுதியிருப்பாங்கன்னா, இப்ப நான் எழுதுறேன்னா நான் யாரு, என் படிப்பு என்ன அப்படிங்கிறத நான் எழுதுவேன். இல்லை என் பேரு அதை மட்டுமே நான் எழுதிட்டு வருவேன். என்னோட இனத்தை நான் குறிப்பிடுவேன், கண்டிப்பா நான் தமிழன் அப்படிங்கிறத குறிப்பிடுவேன். அந்த காலத்துல இருக்கிறவங்க எப்படி அதை குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அவர் அந்த லெட்டரை எழுதியவர் தன்னை ஒரு சத்திரியனாக குறிப்பிட்டிருக்கார். இப்ப இந்த வர்ணாசிரம தர்மம் இருக்கு இல்லையா, இப்ப சத்திரியன் அது இது நிறைய இருக்கு பாருங்க. இந்த எப்படி சொல்றது, இந்த கேஸ்ட் வைஸ் ஆட்களை பிரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்னை வந்து ஒரு சத்திரியனாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த சத்திரியர்கள் அப்படிங்கிறவங்க தான் வந்து போர் செய்யக்கூடிய ஆட்கள்னு நினைக்கிறேன். கரெக்டா சொல்றேன்னு நினைக்கிறேன், தப்பா இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அவர் வந்து ஒரு வீரம் பொருந்திய ஒரு ஆண்மகனாக தன்னை வந்து காட்டியிருக்கிறார். இவர் எங்க இருந்து வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷரதா மன்னன் அப்படிங்கிற ஒரு மன்னர்கள் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க இந்தியாவை. எப்போ ஆட்சி பண்ணியிருக்காங்கன்னா ஏசி நைன்த் செஞ்சுரி, சரிங்களா, ஆஃப்டர் கிறிஸ்ட் நைன்த் செஞ்சுரியில இந்தியாவுடைய மேற்கு பகுதிகளை வந்து இந்த மன்னர்கள் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த ராஜ்யத்திலிருந்து வந்த ஒரு ஸ்பை அப்படின்னு வந்து தன்னை அவர் குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. தமிழ் லெட்டர்ல அதிகமான பெயர்கள் வந்து அங்க என்ன இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகை கொற்றான் அப்படிங்கிற ஒரு பேருங்க. இந்த பேர் மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. இந்த சிகை கொற்றான் அப்படிங்கிற இந்த நபர் யாரு அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய ஒரு ஒரு கேள்விக்குறி. ஏன்னா எட்டு இடத்துல ஒரே பேர் எழுதியிருக்கு. அப்ப அவர் எத்தனை முறை அங்க போயிருப்பாரு, எதுக்காக அவர் பேரை வந்து அங்க பொறிச்சாரு, இதெல்லாம் நம்ம வந்து யோசிச்சோம்னாலே எங்கெங்கேயோ நமக்கு வந்து போகும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இன்னொரு வாக்கியம் எழுதியிருக்கு, வந்தான் பார்த்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. உங்களுக்கு புரியுதுங்களா? சிகை கொற்றான், வந்தான், பார்த்தான், இப்படி வந்து நிறைய வார்த்தைகள் வந்து ஷஃபுலா எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் முதல்ல என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகளா வந்து மொழிபெயர்ப்பு செய்யறாங்க. இது வந்து tamil brahmi எழுத்துக்கள் தான் இப்ப இருக்கக்கூடிய நடைமுறை வார்த்தைகளுக்கு வந்து ஏற்றாறு போல் அதை மொழிபெயர்ப்பு செய்தா இந்த அர்த்தங்கள் அதுக்கு வருது. இந்த வந்தான் பார்த்தான் அப்படிங்கிற இந்த வேர்ட்ஸ் மட்டுமே, லெட்டர்ஸ் வேர்ட்ஸ் மட்டுமே வந்து மூணு முறை எழுதப்பட்டிருக்கு அந்த கல்லறையின் மீது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கல்லறையில அஞ்சு இடங்கள்ல வந்து தமிழ் வார்த்தைகள் வந்து எழுதப்பட்டிருக்கு. இந்த சிகை கொற்றான் அப்படிங்கிற இந்த ஒரு பெயருக்கு வந்தோம் அப்படின்னா, சிகை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் வந்து அது வந்து சமஸ்கிருத வார்த்தை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கு வந்து கிரவுனு அப்படின்னு சொல்லலாம், குடும்பி அப்படின்னு சொல்லலாம். சிகைன்றதுக்கு முடி அப்படிங்கிற ஒரு பேர் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் கொற்றான் அப்படிங்கிறது வந்து ஒரு தமிழ் பெயர். ஏன் சமஸ்கிருத பெயரையும் தமிழ் பெயரையும் இணைச்சி வந்து எழுதியிருக்காங்கன்றது நமக்கு தெரியல, அது நமக்கு புரியல. கொற்றான் அப்படிங்கிறது வந்து ஒரு தமிழ் பெயர். அதுக்கு வந்து நம்ம தமிழ் அர்த்தங்கள்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கொற்றவை, கொற்றான், கொற்றம் அப்படின்னு நிறைய வேர்ட்ஸ் வந்து வரும். இதை பேஸ் பண்ணி புறநானூறு பாடல்கள்லயே இந்த கொற்றான் அப்படிங்கிற பெயர் வந்து பல இடங்கள்ல இடம்பெற்றிருக்கு. இந்த வார்த்தை மேலும் எங்கெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழூர் அப்படிங்கிற ஒரு இடங்கள்ல, புகழூர் அப்படிங்கிறது Tamilnadu ல ஒரு இடம், அந்த இடங்கள்ல வந்து கல்வெட்டுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எந்த கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா சேர மன்னர்கள் ஆட்சியில எழுதப்பட்ட கல்வெட்டுகள். அந்த கல்வெட்டுகள்ல இந்த கொற்றான் அப்படிங்கிற பெயர் வந்து பல இடங்கள்ல பதியப்பட்டிருக்கு, சிகை கொற்றான் அப்படிங்கிற பெயர். சரி, இந்த சிகை கொற்றான் எதுக்காக அங்க போயிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி ரெண்டே விஷயங்களுக்காக தான் இருக்கும். ஒண்ணு, ஒரு போர் வீரனாக சென்று இருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு ட்ரேடிங்காக போயிருக்கணும். ஸோ அந்த காலத்துல இந்த ரெண்டு விஷயத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு தான் அவர் போயிருப்பாரு. போனவர் வந்து தன்னோட பெயரை வந்து அங்க பொறிச்சிட்டு வந்திருக்கிறார். இன்னொன்னு, கிரேக்கத்துல ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கிரேக்க கல்வெட்டுலையும் சேம் சிகை கொற்றான் அப்படிங்கிற பெயர் வந்து பதியப்பட்டிருக்கான். கிரேக்கத்துல கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுல எப்படி ஒரு தமிழ் பெயர் வந்துச்சு? இது எல்லாமே நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கடைசியில ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து நிற்போம். அந்த கன்க்ளூஷனை நான் கடைசியா சொல்றேன். ஃபர்ஸ்ட் கல்லறையில சிகை கொற்றான் பேர் மட்டும் இல்லை, இதான் இங்க வந்து ட்விஸ்ட். இப்ப முதல் கல்வெட்டுல சிகை கொற்றான் பெயரோடு சேர்ந்து இன்னும் சில பெயர்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. முதல் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபன் அப்படிங்கிற ஒரு பெயர். இந்த கோபன் அப்படிங்கிற பெயருக்கு பின்னால் அதுக்கப்புறமா தொடர்ச்சியாகத்தான் கோபன் வந்தான் சென்றான், வரதகண்டன், சாரி கோபன் வரதகண்டன் அப்படிங்கிற ஒரு பெயர், முழுநீள பெயர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோபன் வரதகண்டன் அப்படிங்கிற இந்த பெயர் வந்து Tamilnadu ல சேலம்ல கோவில்பட்டியில வந்து ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுல இதே பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு. கோபன் வரத கண்டன் அப்படிங்கிற பெயர் வந்து க பதியப்பட்டிருக்கு. நீங்க யோசிச்சு பார்த்து இதெல்லாம் இதெல்லாம் ஏன் நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆட்கள் இப்ப இந்த கோபன் வரத கண்டன், இந்த சிகை கொற்றான், இவர்கள்லாம் எங்கெங்கெல்லாம் டிராவல் பண்றாங்களோ இதுதான் வந்து வரலாறு. அந்த காலத்துல தமிழ Tamilnadu ல இருந்து தமிழர்கள் மன்னர்கள் யாரெல்லாம் எங்கெல்லாம் போறாங்களோ, இப்ப போர் செஞ்சு ஒரு நாட்டை வந்து வீழ்த்தி அந்த இடத்துல தன்னுடைய அந்த ஒரு வரலாற்றை பதிவு பண்றது. இந்த காலத்துலதான் நமக்கு வந்து போன் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, எல்லா விதமான வசதிகளும் இருக்கு. அங்க அந்த காலத்துல ஒண்ணுமே கிடையாது. கல்ல இந்த மாதிரி கல்வெட்டுகளாக பதிவு பண்ணி தான் தன்னுடைய வரலாற்றை பின்னாடி வரக்கூடிய சந்ததிக்கு வந்து தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்க கோயில்கள்லாம் Tamilnadu ல கட்டப்பட்ட பாரம்பரியமான முன்னோ அந்த தமிழ் கோவில்கள், மன்னர்களாக கட்டப்பட்ட கோயில்கள்லாம் வந்து வெறும் கோவில் கிடையாது, அது எல்லாமே வரலாற்று பாடங்கள். அந்த கோவில்களுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய வரலாறு இருக்கும். அப்படிதான் தஞ்சை பெரிய கோவில். இப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இதோட சேர்த்து எட்டாவது கல்லறையில சாத்தன் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கல்லறையில கீரன் அப்படி கீரன் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ கடைசியாக இவங்க இந்த இந்த எழுத்துக்களை ஆய்வு செய்து கண்டுபிடித்த ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வார்த்தைகள் மூலமாக ரோம், எகிப்து மற்றும் இந்தியா இந்த மூன்று நாடுகளுக்கு நடுவுல அந்த காலத்திலேயே எந்த அளவுக்கு ட்ரேடிங் நல்லா செழிப்பா நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிய வைக்கிறதுக்கு, பதிவு பண்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வரலாற்று சுவடாக இது இருக்கும் இருக்கு அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறது வந்து தமிழ்ல நம்ம சொல்லக்கூடிய எல்லா இன மக்களையும், எல்லா மொழி வழி எல்லா தேசிய இன மக்களையும் நம்ம வந்து நேசிப்போம். தமிழர்களுடைய பண்பாடு அதான். இங்க வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படிங்கிற ஒரு பேரே இருக்கு. அந்த காலங்கள்ல மன்னராட்சி காலங்கள்ல தமிழர்கள் ஆட்சி செய்யாத இடங்களே கிடையாது. இந்த சைட்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மலேசியால இருந்து பிலிப்பைன்ஸு, இந்தோனேசியா, இது போல சிங்கப்பூர், நிறைய கம்போடியா, நீங்க அப்படியே நீங்க சுத்தி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்ல தமிழ் மன்னர்களாகிய ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் சோழர்கள் ஆண்ட நாடு இந்தியால Tamilnadu ல இருந்து இலங்கை வரைக்குமே சோழ மன்னர்கள் ஆட்சி பண்ணி ஆட்சி பண்ணியிருக்காங்க. கடல் கடந்து பல நாடுகளை வந்து கைப்பற்றி அந்த நாடுகளை வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. நம்ம மன்னர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு தர்மம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாட்டை அவர்கள் வந்து போர் செய்து வீழ்த்தி அந்த நாட்டை தன்னுடைய அடிமை நாடாக அந்த நாட்டை மாத்தல, தன்னுடைய மக்களை வந்து அங்க குடி அமர்த்தல. போவாங்க, போர் செய்வாங்க, பொழுதுபோக்குக்காகவே போர் செய்வாங்க, அந்த நாட்டை வீழ்த்துவாங்க. வீழ்த்திட்டு அந்த நாட்டு மன்னன்கிட்டயே அந்த நாட்டை கொடுத்துட்டு அவனையே ஆட்சி செய்ய வச்சுட்டு நீ வெறும் எனக்கு வரி கட்டினா மட்டும் போதும்னு சொல்லிட்டு வருவாங்க. இதுவே மத்தவனா இருந்தா என்ன பண்ணியிருப்பானா, அந்த நாட்டை பிடித்தது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மக்களை அங்க குடியேற்றிருப்பான். ஒருவேளை இங்க இருந்த தமிழ் மன்னர்கள் எந்தெந்த நாடுகள்லாம் போய் ஆட்சி செய்தார்களோ அந்தந்த நாடுகள்ல தன்னுடைய, அதாவது நம்மளுடைய தமிழ் மக்களை அங்க குடியேற்றி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு தமிழர்களுக்குன்னு சொல்லிக்க பல நாடுகள் கைவசமா இருந்திருக்கும்.
அதை அன்னைக்கு அவர்கள் செய்யல. இதுதான் நம்ம தமிழ் மன்னர்களுடைய மாண்பு. ஆனா அதுதான் இப்ப எங்க வந்து நிக்குது? எங் உலகம் முழுக்க ஆதிக்கம் செலுத்திய, உலகம் முழுக்க பரவி கிடந்த ஒரு இனத்தை சுருக்கி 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 சின்னதா Tamilnadu ன்னு ஒரு நாடு, அந்த நாட்டிலையும் தமிழர்களுக்கான உரிமை இல்லாம இன்னைக்கு வந்து நம்ம அடிமைகளா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கும் அவர்கள் செய்த ஒரு தவறு தான் காரணம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் படிக்கும் போதே நமக்கு வந்து உடம்புக்குள்ள ஒரு மாதிரி சிலுக்குது. தமிழன் அப்படிங்கிறத சொல்றதுக்கே நமக்கு வந்து ஒரு பெருமையா இருக்கு. உலகம் முழுக்க ஆட்சி செய்தது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க கல்வியில இருந்து, மருத்துவத்தில இருந்து, அறிவியல்ல இருந்து, வேளாண்மையில இருந்து அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவர்கள். மொழி முதற்கொண்டு தமிழ் மொழி தான் இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளுக்கும் ஒரு தாய் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அதை மற்றவர்களால என்ன செய்ய முடியல, ஜீர்ணிக்க முடியல, ஏத்துக்க முடியல. ஏன்னா எங்கேயோ கிடக்கிற ஒரு குட்டி நாட்டுல இருக்கிற இவனுங்க வந்து நம்ம ஆஹ் நமக்கு மேல ஆதிக்கம் செலுத்தணுமா அப்படிங்கிற ஒரு ஈகோல அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஏன் நீங்க வெளிநாடுகளுக்கெல்லாம் போறீங்க, இங்க இருக்கக்கூடிய கன்னடர்களே அதை ஏத்துக்க மாட்டாங்க. இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய பிற இன மக்களே வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப தமிழ் மொழி தான் கன்னட மொழியின் தாய், மலையாளத்தின் தாய், தெலுங்குவின் தாய்னு சொன்னா அவங்களால ஏத்துக்க முடியாது. அது வந்து அவங்களுக்கு ஈகோ, சரிங்களா? ஆனா வரலாறு என்னைக்கும் மறைக்கப்படாது. வரலாறு என்னைக்கும் உண்மையை கற்பிக்கும். உண்மைகள் சில நேரம் கசக்கத்தானே செய்யும். ஸோ இந்த ஒரு செய்தி என்பது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த எகிப்து நகரத்துல அன்னைக்கு போய் நம்ம நம்ம ஆட்கள் வந்து தன்னுடைய பெயர்களை பொறிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஸோ உலகமெங்கும் வாழக்கூடிய தமிழர்களுக்கு இதை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது, நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.